பீஜே சொன்னா எல்லாம் சரியா இருக்கும்னு சொல்றாங்க அப்படின்றாரு. அல்லாஹ் காப்பாத்துன்னு அப்படி நினைக்க கூடாது. அப்படி நம்ம ஆரம்பத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன், அப்படி நினைக்க கூடாது. அப்படி நினைச்சா அது நாளைக்கு ஒரு தப்பான ஒரு வழிகேட்டுல போய் நிற்கும். அல்லாஹ் நான் இப்ப கூட திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறேன், நான் சொன்னதுல நானாவும் சில சொல்லியிருப்பேன், நீங்க அதை ஏத்துக்கிற கூடாது. நானா சில உதாரணங்களை சேர்ப்பேன், அதெல்லாம் உங்களுக்கு அவசியம் கிடையாது. குர்ஆன்ல இருக்குன்னு நான் சொல்லுவேன், அது கூட இருக்கா நீங்க பாத்துக்கிறேன்னு, நீங்க வெரிஃபை பண்ணிக்கிறேன்னு, ஹதீஸ் இருக்குன்னு நான் சொல்லுவேன். கன்ஃபார்மா அல்லாஹ் ரசூல் சொன்னது தெரிஞ்சாதான் நீங்க ஏத்துக்கணுமே தவிர, ஒரு மனுஷன் சொல்றாங்கிறதுக்காக ஏத்துக்கிட்டீங்கன்னா அப்ப பேசாம மதுகப்புல இருந்துட்டு போயிடலாம், பழைய வழியில இருந்துட்டு போயிடலாம், யாரோ சொன்னதை கேட்டுட்டு இருந்துட்டு போயிடலாம். முதல்ல அந்த அடிப்படை வந்து அது தப்பு. அப்படி யாராவது நினைச்சீர்களே ஆனால் மறுமை நாள்ல வந்து நான் வந்து அவர்களுக்கு எதிராக வந்து நின்றுவேன். அல்லாஹ் சொல்றான், உனக்கு பிடிச்சிருந்து கேட்கக்கூடாது. மறுமை நாளில் அவருக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியவர்களாக வந்து நம்மளை கொண்டு எல்லாம் நிப்பாட்டி போடுவான். அல்லாஹ் காப்பாத்தணும்.